வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பூந்தல தேசிய வனம் எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பாருங்கள். இலங்கையில் உள்ள பூந்தல தேசிய வனம் வந்து வலசை போகும் நீர் பறவைகளுக்கு வாழ்விடம் அளிப்பதில் வந்து பன்னாட்டளவில் முக்கியத்துவம் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பெருங்கூட்டங்களாக பறந்து வரும் பூநாரைகள் உட்பட நூற்றி தொண்ணூற்றி ஏழு பறவை இனங்கள் இங்கு காணப்படுகிறதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வனவிலங்கு காப்பகமாக வந்து அமைக்கப்பட்டதாம் இந்த பூந்தல தேசிய வனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் வந்து ஜனவரி நாலாம் தேதி தான் தேசிய வனமாக வந்து பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாம். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் வந்து ராம்சார் மாநாட்டு ஒப்பந்தத்தின்படி வந்து இலங்கையின் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள மூன்றாவது ஈரநில தேசிய வனமாகவும் இது காணப்படுகிறது.
இங்கே
பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தாழ்நில உலர் வலய காலநிலை வந்து பெரிதும் தாக்கம் செலுத்துகிறதா. மேலும் இந்த பகுதியின் சராசரி சார் ஈரப்பதன் வந்து முழு நாட்டின் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது வீதமாகவும் காணப்படுகிறதாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னிந்திய இலங்கை ஈரநிலங்களில் வந்து பூந்தல தேசிய வனம் வந்து முக்கிய பறவை பகுதி என கணிக்கப்பட்டுள்ளதாம். இங்கே வந்து முன்னூற்றி இருபத்தி நாலு முள்ளம் தண்டுளிகள் வந்து காணப்படுவதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவற்றில் வந்து முப்பத்தி ரெண்டு இன மீன்களும் பதினைந்து இன ஈருடகவாளிகள், நாற்பத்தி எட்டு இன ஊர்வன, நூற்றி தொண்ணூற்றி ஏழு இன பறவைகள், முப்பத்தி இரண்டு முளை ஊட்டிகள் என்பவன அடங்குகிறதா.
அதாவது
இங்கில வந்து முள்ளந்தண்டிலிகள் வந்து ஐம்பத்தி ரெண்டு இன வண்ணாத்தி பூச்சிகள் குறிப்பிடத்தக்கதாகவும் இருக்கிறதா. பூந்தல தேசிய வனத்தில் வந்து ஈரநில வாழ்விடங்களில் வந்து நூறு நீர்ப்பறவை இனங்களும் வந்து வாழ்கின்றதாக கூறுகிறார்கள். அவற்றுள் வந்து அரைவாசி வந்து வலசை போக்கும் இனங்களாகவும் மொத்தமாக இங்கு காணப்படும் நூற்றி தொண்ணூற்றி ஏழு பறவை இனங்களில் வந்து ஐம்பத்தி எட்டு இனங்கள் வந்து வலசை போகும் இனங்களாகவும் பூந்தல தேசிய வனத்தில் வந்து தேசிய பறவை காப்பு நடவடிக்கைகள் வந்து இலங்கையின் வெடிப்பறவையின் குழுவின் உதவியுடன் வந்து இலங்கை வனப்பகுதிக்கு வந்து பாதுகாப்பு திணைக்களத்தினால் வந்து இரண்டாயிரத்தி ஐந்து முதல் வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறதாகவும் கூறப்படுகிறது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூந்தல தேசிய வனத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த ஹிஸ்ட்ரி வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.